Phoenix பறவை போல் மீண்டு எழுந்து வர தயாராகி கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களே, இந்த Raghu kethu peyarchi நடக்க போகிற அற்புதம். சனி பயிற்சி இருக்குது, அஷ்டம சனி வந்துருச்சுன்னு பயமுறுத்திட்டு இருந்தாங்க. அதற்கு ஏழில் ராகு வரும் பொழுது கொடுக்க போகிற யோகத்தை பற்றி பேசுவோம். ஏன்னா தசாபதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது வருஷம், இது பதினெட்டு வருஷம், ரெண்டு சனி போல் ராகு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வேலை செய்யும். இப்போ கெடுதல் கொடுக்க ஒன்று ரெடியாக இருக்குன்னா பலனை கொடுக்க ஒன்று ரெடியாக இருக்குது. அந்த இடத்த ராகுவை குரு வேற பார்க்குது. இதை பற்றி யோகா விஷயத்தில் தெள்ள தெளிவாக பார்த்துறோம். சனி பயிற்சியில் கிடைத்த மைனஸ் எல்லாம் ராகு kethu கொடுக்க அள்ளி கொடுக்க இந்த சிம்மராசி காத்திருக்கு. பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இந்த சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இந்த வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு சனி kethu பகவான் வர்றார். ஏழில் ராகு. குரு உங்கள் ஏழாம் ஸ்தானத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். எட்டாம் இடத்துல சனி இருக்கா, அதை பற்றி அதையும் பார்ப்போம். இப்போ இந்த Raghu kethu ப பயிற்சி மிகுந்த யோகத்தை கொடுக்கப்போது. ஃபஸ்ட்டு ஒரு இடமாற்றம், இடமாற்றத்தின் முன் வளர்ச்சி, வெற்றி. ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் கொடுத்துருங்க. மனசு மாறுதுங்க சொல்கிற மாதிரி ஒரு இடமாற்றம், தொழில் ரீதியாக இருக்கலாம், வீடு ரீதியாக இருக்கலாம், சொத்து ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம். அல்ல ஒரு லாங் ட்ராவல், நார்த் இந்தியா போயிட்டு வர்றது, வெளிநாடு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு பயணம் இருக்கும். இந்த பயணம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து வளர்ச்சியாக இருக்கும். ரொம்ப நாளாக கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேண்டுதல் பெண்டிங் வச்சுட்டே இருந்து அந்த பெண்டிங்கில் இப்போ தான் நிறைவேற்றணும். அந்த ஆஹா அந்த பெண்டிங் வருது, வேண்டுதலை வச்சு விட்டுட்டேன், இந்த வேண்டுதல் இருக்குது, இதை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு வேண்டுதல் போய் முடிச்சுட்டு வந்த உடனே படிப்படியாக அப்படியே தனயோகம் மாதிரி அப்படியே டெவலப் ஆயிரும். ரைட். முதல்ல உங்களுக்கு நான் பேச போகிற விஷயம் வேலை. வேலை என்ற ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். வேலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும், ஆனால் வருமானம் அதிகரிக்கும். புது ஒரு வேலை சேஞ்ச் நடக்கும். நிறைய பேர் கம்பெனி மாறுறது, வேலை மாறுறது, ஒரு வேலை ரீதியாக மாறுறது, வெளியூர் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொடர்புடைய ஒரு லிங்க்கில் போகிறது இப்படி இருக்கும். இப்போ என்னென்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும். ஆனால் ஒர்க்கில் சூப்பரான பேர், எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் வந்து நிற்கும். நான் பார்த்து கையெழுத்து போடுறேன், நான் சொன்னால் நடக்கிறாங்க, அந்த மாதிரி வந்து நடக்கக்கூடிய காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுக்கு செல்வ செழிப்புக்கு யோகமாக இருக்கிறது. ஒரு குபேரத்தன்மை பெறுகிற சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ வேலையில் கொஞ்சம் சோம்பலாக இருக்கும். சார் ஒரே ஒர்க்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது, ஒரு ப்ராஜெக்ட் முடிக்க இழுக்குது, அது பொதுவானது. ஆனால் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குதுன்னு சொல்லலாம். ரைட். இப்போ குடும்பஸ்தானம், குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்காரு. இவர் யாருன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி அவர் தான். ஏழு ஆறுக்குரிய ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக வரும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கடன் ரீதியாக பணங்கள் வருகிற வாய்ப்புண்டு. இந்த நேரத்தில் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைக்கும்னா மற்றவரோட விரயம் உங்களோட லாபம்.
திடீர்னு பார்த்து இந்த நேரத்தில் பார்த்தா சார் ஒரு வீடு வாங்கிக்காங்க, வீடு வைக்கிறேன் வாங்கிக்காங்கம்பாங்க. அதோட மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு கோடி ரூபா இருக்கும். ஆனால் உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா அறுபது லட்சத்துக்கு வாங்கிக்காங்க, எழுபது லட்சத்துக்கு வாங்கிக்காங்கம்பாங்க. என்னடா அது அவ்வளோ பெரிய வீட்டை நமக்கு இவ்வளோ தராங்கன்னு தோணும். இதே மாதிரி ஒரு இடமா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட தொகையாக இருக்கலாம், ஒரு ஐம்பது லட்சம் மதிப்புள்ள ஒரு இடம் வந்து வாங்கிக்காங்கம்பாங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சத்துக்கு இருக்கும். டாக்குமெண்ட்டும் பர பர்ஃபெக்டாக இருக்கும். அப்போ மற்றவங்களோட விரயம் உங்களுக்கு லாபமாக இருக்கும். மற்றவங்களோட சூழ்நிலை மாறி இருக்குன்னா உங்களுக்கு லாபமாக வருகிற காலகட்டம் இருக்குது. அதை அறுவடை செய்யும் காலகட்டம். ஏன்னா எட்டில் இருக்கிற சனி ஏதோ ஒன்று பண்ணு உங்களுக்கு கஷ்டத்தை கொடுன்னு சொல்லுது. அப்போ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுற மாதிரி இது வரும். பட் ஜாதக ரீதியாக மற்ற அம்சங்கள் பார்க்கணுங்க. ரைட். இப்போ படிப்பு எப்படி இருக்குது மாணவர்களுக்கு பார்ப்போம். மாணவர்களுக்கு தாங்க நல்ல படிப்பு ரீதியாக சுபமாக இருக்கிறது. தேர்வு ரீதியாக நல்லா படிக்க போகிறாங்க, நல்லா எக்ஸாம் நல்லா இதெல்லாம் ப்ராசஸ் பண்ண போகிறாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் தேவை. எழுதி எழுதி பார்க்கணும். பிளாக் போர்டு சம்மந்தப்பட்டது, டியூஷன் தங்குறது. ஒரு சில ஹாஸ்டல் தங்கி படிப்பாங்க. ஹாஸ்டல் தங்கி படிக்க, டியூஷன் படிக்கிறது, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறவங்களாம் ஹாஸ்டல் தங்கிக்கிறது பெட்டர். எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் போய் டெவலப் ஆகிக்காங்க. புது மொழிகள், லாங்குவேஜ் சம்மந்தப்பட்ட நல்லபடியாக இருக்கும். இப்போ உங்கள் வீட்டுக்கு காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம்னு புது புது தீர்த்தங்களாக வந்து கொடுக்க போகிறாங்க. நீங்களே அந்த கோயில் குளம், ராமேஸ்வரம் இந்த மாதிரி தீர்த்தம் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வர்றது, தீர்க்க யாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோயில் குளத்துக்கெல்லாம் சென்று வருகிற கால சூழ்நிலை வந்து இது பாருங்கள். இப்போ நேரம் அடுத்து பேச போகிறது கணவன் மனைவி. ரொம்ப நாளாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறையா பிரச்சனைகள் இருந்தது. வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்கள் அனைத்தும் விலகி ஒன்று சேரும் நிலை. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்பட்டுட்டு இருந்தால் இப்போ மாறுதுங்க. அதனால் கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்க போது வேண்டாத பிரச்சனைகள்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பார்க்க கோடி நன்மை, காம்ப்ரமைஸ் ஆகிற சூழ்நிலை வந்தாச்சு. அதை பாருங்கள். திருமணம் ரொம்ப நாளாக தடைப்பட்ட திருமணம் நடக்க போகுது. இப்போ குறிப்பாக Raghu kethu பரிகாரம் மட்டும் நான் ரெஃபர் பண்ணியிருக்கேன் நிறைய பேர்த்துக்கு. ஏன்னா Raghu kethu இருக்குன்னா அது தடங்களை கொடுத்துடக்கூடாது. Raghu kethu பரிகாரம் பண்ணி திருப்பி ப்ராசஸ் பண்ணும்போது இது சூப்பராக இருக்கிற காலகட்டம். இப்போ வருகின்றது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா காதல் திருமணம், ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், அதிலே அந்த சொந்தத்திலேயே இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். இந்த கம்யூனிட்டி வைஸ் ஒரு சிலருக்கு மாறுதுங்க. ஒரே கம்யூனிட்டி சப்கேஸ்ட் மாறுது, அந்த மாதிரி சின்ன ஒரு மாறுதல் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. திருமணம் சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் இது மாதிரி பார்க்கணும். திருமணம் வரன் பார்ப்போம். இது குறிப்பாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஃபுல் டீட்டெயிலாக பார்த்து தரப்படும். வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்ப்போம். ரைட். இது இன்னொரு விஷயம். இதில் பிஸ்னஸ் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு பத்தாம் இடம் ரொம்ப முக்கியம். அப்போ எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் வலுத்து இருக்கும்போது எட்டுலேருந்து பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய காலகட்டம். ஆல்ரெடி இருக்கிறத கன்டினியூ பண்ணுறது தப்பு இல்லை. புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை விருத்தி பண்ணலாமாங்க ஒன்றுக்கு ரெண்டு முறை விசாரிச்சுட்டு பண்ணணும். ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்டு ப்ராசஸ் பண்ணுறது, வீட்டிலே வச்சு பண்ணுறதெல்லாம் டைரெக்டாக ஓகேன்னு சொல்லியிருக்கேன். பொதுவாக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் அல்ல.
ஒரு சில விஷயங்கள் குறிப்பிட்ட துறையினர் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதும் போகக்கூடாது. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நகை வாங்கி வைக்கிறேன், அது வாங்கி எதுவுமே இல்லை, இருக்கிறத மெயின்டைன் பண்ணணும். பட் ஏதோ ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டிய ரொம்ப ஆஃபர் கிடைக்கிறனா மட்டும் ஒரு எக்ஸ்பர்ட் இல்லை ஒப்பீனியன் கேட்டுட்டு பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. புது தொழில்கள், புது முயற்சிகள் வேண்டாம். படிக்கிற யோகம் இருக்குது. எவ்வளோ வயசானாலும் படிக்கலாம், புதுசாக கற்றுக்கங்க. படிக்கிறது, லைப்ரரி போகிறது, கோயில் குளத்துக்கு செல்வது, புது புது டெக்னாலஜி அடாப்டேஷன் ஆகுது, இது மாதிரி பண்ணிக்கங்க, உங்களுக்கு டெவலப்மெண்ட்டாக இருக்கும். பதினொன்றில் இருக்கிற ரா குரு பகவான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியான சூழ்நிலை, மனசுக்கு சந்தோஷம் கொடுக்க போகிற சுப செய்திகள் கொடுக்க வல்லது. இந்த நேரத்தில் இந்த கோயில், குலதெய்வ கோயில் கும்பாபிஷேகம், குலதெய்வம் சம்மந்தப்பட்டது அருள் இருக்குது. நேரத்தில் பிடிமண் எடுத்து வச்சோம் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். பிடிமண் எடுத்து வச்ச கோயில் குளத்தில் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் குழந்தைகள், குழந்தை இருக்கிறவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டு. குழந்தை இருக்கிறவங்களுக்கு இந்த காம்படிஷன், எக்ஸாம் சம்மந்தப்பட்டது, மியூசிக் கிளாஸஸ், டான்ஸ், இந்த மாதிரி கோச்சிங் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறேன், பேட்மிண்டன் விளாட்றேன், ஒரு வாக்கிங் போகிறேன்னு சொ தோணக்கூடிய காலகட்டம். அதையும் ப்ராசஸ் பண்ணுங்கள். விவசாயம் சம்மந்தப்பட்ட சிந்தனை தான் வந்திருக்கு இந்த நேரத்தில். விவசாயம் பண்ணுறேன், அக்ரிகல்ச்சர் பண்ணட்டுமா, அதிலே குறிப்பாக பார்த்திங்கன்னா பட்டுப்பூச்சி வளர்க்குறேன், ஆடு மாடு வளர்க்குறேன், சினிமாவுக்கு போகிறேன், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வைக்கிறேன், இது மாதிரி அவங்க ஃபீல்டுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் ஒரு சிலருக்குலாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை பார்க்கணும். அந்த மாதிரி வருகிற சூழ்நிலை உண்டு. இப்போ நீங்கள் வழிபட வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்திங்கன்னா திருநள்ளாறு ஒரு டைம் போயிட்டு வந்துடுறது பெட்ரு. திருப்பதி ஒரு டைம் போயிட்டு வர்றது பெட்ரு. திருப்பதி குறிப்பிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு, பூர்ண நட்சத்திரக்கார நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். பட் திருப்பதி சம்மந்தப்பட்ட கோயில்கள் இதெல்லாம் போயிட்டு வரக்கூடிய காலகட்டம். இப்போ உங்களுக்கு ஒரு சில எண்கள் ரொம்ப யோகத்தை கொடுக்குது. ஒன்று, மூன்று, ஒன்பது இது வளர்ச்சியை கொடுக்கும். குறிப்பாக நாலாம் நம்பரை பயன்படுத்துங்கள். செல் பொருளாதார செல்வ ரீதியாக நல்லா டெவலப்மெண்ட் கொடுக்கும். உங்களுக்கு இந்த நேரத்தில் உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு சென்று வரலாம். விநாயகர் உச்சி பிள்ளையார். Raghu kethu ஸ்தலத்துக்கு குறிப்பாக தீர்த்தமுள்ள ஸ்தலங்கள், அப்போ ராமேஸ்வரம், குறிப்பாக ராமேஸ்வரம் சென்று தீர்த்த ஸ்தலமாக அங்கே நிறைய தீர்த்தங்கள் இருக்கிறனால ராமேஸ்வரம் சென்று ஒரு டைம் வாங்க, ரொம்ப யோகத்தை கொடுக்க வல்லது, ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. அகலக்கால் வைக்காமல் பொறுமையாக போக வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுக்கு குரு பகவான் யோக நிலையை கொடுத்துட்ருக்கார். நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ உங்கள் அப்படியே லைஃப் பார்ட்னர் மேலே போட்டுடணும். பெண்ணாக இருந்தால் ஹஸ்பண்ட் பேரில், ஆணாக இருந்தால் மனைவி பேரில் போட்டு நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக இருங்க, நல்லபடியாக இருக்கும். வாழ்வியல் ரீதியாக பரிவாரமாக ஆர்ஃபனேஜுக்கு அன்னதானம் கொடுக்கறது பெட்டர். அனாதாசிரமத்துக்கு அன்னதானம் கொடுக்கறது, உடல் கொஞ்சம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உணவு தானம், அப்புறம் ரோட்டில் இருக்கிற அனிமல்ஸ், பெட் அனிமல்ஸுக்கு அனிமல்ஸாக இருக்கலாம், அதுக்கு உணவு உணவு சம்மந்தப்பட்ட உணவு, நீர் இது கொடுக்கறதே மிகுந்த வளர்ச்சியை கொடுக்கும். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.